வணக்கம் உறவுகளே.
வணக்கம் உறவுகளே, நான் உங்களின் ஸ்ரீ. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா, madu வளாகத்தில் madu அன்னையனுடைய இடத்துல வந்து ஒரு சிறப்பு நிகழ்வு ஒன்று நடந்திருக்கு. அதோட என்னுடைய சக நண்பனும் இணைஞ்சு தான் நாங்கள் இன்றைக்கு கதைக்க போகிறோம். சுவாரஸ்யமாக இந்த இடத்துல வந்து மக்கள் பெருவாரியாக கூடுறது, என்னென்ன விடயங்கள் புதுசாக இருக்குது, மக்கள் என்னென்ன விரும்பி சாப்பிடணுன்றதை தான் நாங்கள் உறவுகளுக்கு காட்ட போகிறோம். தொடர்ந்து எங்களுடைய நண்பன் மாய் சண்ணன் வந்து எங்களுடைய சேனலில் இப்போ பேசி கொண்டிருப்பார். நாங்கள்
வணக்கம் உறவுகளே. இன்றைய தினம் வந்து Mannar madu தேவாலயத்திலே கூடு சுற்றுகின்ற பிரதான நிகழ்வு நடைபெற்று மக்கள் இன்றைய தினம் வந்து வீடுகளுக்கு செல்ற செல்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். அந்த இடத்திலே நாங்கள் இன்றைக்கு சிறியண்ணையை கண்ட இடத்திலே நாங்கள் நிச்சயமாக இந்த முக்கியமாக எங்கண்ட வடக்கு வடக்கின் பொருளாதாரமாக விளங்குகின்ற பழங்கள் மற்றும் வடக்குக்கான உற்பத்திகள் பிரதானமாக இங்கே விற்பனைக்கு கொண்டு வருவார்கள்.
காணப்படும்
அந்த வகையிலே இன்றைக்கு உங்களுக்கு இந்த madu தேவாலயத்தின் சந்தை தொகுதியை உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு படக்காட்சியாக உங்களுக்கு தரலாம் என்று இருக்கிறோம்.
காட்டு
வாங்கோ, நாங்கள் இப்போ நாங்கள் முழுக்க போய் இந்த சந்தையில் வடக்கின் பிரதான உற்பத்திகள் மற்றும் வடக்குக்குரிய பொருளாதார பழங்கள் போன்ற விடயங்களை நாங்கள் போய் பார்க்க போகிறோம்.
ரைட்.
இது ஒருக்கா பாருங்க நீங்கள். இதுதான் மக்கள் ஒன்று.
நீங்கள் வாய்ஸ் அண்ணியோட நான் கொண்டு வருங்க, நான் நிற்கட்டேன்.
வாங்க வாங்க வாங்க.
வாங்க சார். இன்றைய பார்த்தால் பார்த்தால் தெரியும் உறவுகளை மக்கள் வந்து வாய்ஸ் அண்ணா
நீங்கள் இப்போ நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. மிக பெரும் ஒரு சன நெரிசலுடன் கூடிய ஒரு சந்தை தொகுதியாக இந்த madu தேவாலயத்தின் சந்தை தொகுதி காணப்படுகிறது. மிகவும் ஒரு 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 மிகவும் ஒரு சனக்கூட்டத்துக்கு மத்தியிலே நாங்கள் இப்போ உள்ள செல்ல போகிறோம்.
ஒரு மகிழ்ச்சியாக இருக்கணும். அதே நேரத்தில்
வாங்க.
ஆமுறவுகளும் மக்களுக்கு வேண்டிய குடிநீர் வசதி, அதாவது வந்து குடிநீரை கூட விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அதே போல் இங்கே வந்து பல்வேறுபட்ட பொருட்கள் இருக்கு, என்ன கச்சான் கடை எல்லாம் இருக்குது. இதையே வாழ்வாதாரமாக கொண்டு இருக்கிற மக்கள் என்ன வாய்ஸ் அண்ணா அப்படித்தான்
ஓ இதே அந்த அந்த முதலாவது அந்த தொகுதியிலே வந்து நேரடியாக ஜூஸ் பானம் நேரடியாக செய்து கொள்கிற ஜூஸ் பானங்கள் அந்த இடத்திலே தயாரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதிலே வடக்கிற்கான பிரதானமான பழங்களுக்கான ஒரு சந்தை தொகுதியாக இந்த இடம் காணப்படுகிறது. வாங்க போய் பார்ப்போம்.
நாங்களே கதைச்சு கொண்டு
நீங்கள்
இன்றைக்கு இன்றைக்கு நீங்கள் பார்த்தா தெரியும், வடக்கிலே வச்சு இலங்கையிலேயே வந்து மாம்பழத்தினுடைய சுவையை அறியாத மக்கள் இருக்காங்க. அந்த வகையில் இன்றைய மடுவில் வந்து மாம்பழம் அரிதான காலத்தில் கூட மக்களுக்கு ஒரு சேவையாக தான் இன்றைக்கு இந்த மாம்பழங்களை கொண்டு வந்து எங்களுடைய மக்கள் வந்து வீட்டில் போய் இனிப்பாக தங்களுடைய ம மகிழ்ச்சியை வெளிப்படுத்தணுன்றதுக்காக இந்த அரிதான காலத்திலே மாம்பழங்கள் மிக செறிவாக வந்து ஒரு பழக்கடையில் அன்றைக்கிறோம். மாம்பழங்களை வாங்கி சாப்பிடுங்க. இன்றைக்கு வந்து இந்த இலங்கையிலேயே வந்து மாம்பழங்களுக்கு ஒவ்வொரு மாவட்டங்களுக்கு பேர் இருக்குது. பிளாட்டெல்லாம் அப்படிப்பட்ட ஒரு மாம்பழம். எங்களுடைய புலம்பெயர் உறவுகளெல்லாம் வர கிடைச்சவர்கள் இன்றைக்கு இந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிறோம். ஆனால் இன்றைய வர முடியாதவர்கள் இதுகளை பார்க்கலாம். என்ன
அண்ணன் வணக்கம். அண்ணன் எங்க எந்த இடம் நீங்கள்? யாழ்ப்பாணம். எங்க? கொடிகாமம். சரி, இன்றைய கொடிகாமம் அண்ணன் வந்து இங்கே ஒரு யாழ்ப்பாணத்தின் பழங்களை போட்டிருக்காங்க. அண்ணன் இது என்ன பழம் அண்ணன்? இது இது நீலம். என்ன எப்படி பழம் இது?
இது வந்து நீலக்குழம்பு,
டேஸ்டான பழமா? நீ நீலமா என்ன இது?
நீலக்குழம்புன்னு சொல்கிறது
நீல குழம்புன்னு சொல்கிறேன் இந்த பழம். அது அண்ணன் இது என்ன பழம் அண்ணா? குடனிக்காம உங்கள்கிட்ட உங்க என்ன பழம்?
மும்பை.
என்ன பேர்? பொம்பாயா. பொம்பாயா பாருங்க பாருங்க யாழ்ப்பாணத்தின் உற்பத்திகள்.
மற்ற மற்ற கடைகளையும் நாங்கள் பார்ப்போம். இந்த தொகுதி முழுக்கவே வந்து மாம்பழத்தால் வந்து நிறைஞ்சு வழியுது.
வாங்க.
மாம்பழத்தின் சுவை ஒரு சுவைச்சு பாருங்க.
ஓம் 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 அண்ணன் ஒரு சின்ன
மாம்பழத்தில் ஒரு சுவை துண்டு ஒன்று விடுங்க.
சின்ன துண்டு.
இன்றைக்கு வந்து பிரதானமாக வந்து யாழ்ப்பாணத்தில் கொடியாமத்திலிருந்து வந்து ரெண்டு சகோதரர்கள் மக்களுக்கு வந்து இனிப்புகளை வழங்கி கொண்டிருக்கிறோம் சுவையாக.
இது என்ன என்ன பழம் அண்ணன்? ஆ, இது யாழ்ப்பாண செம்பாட்டு செம்பாடுன்னு சொல்கிற பழம் வந்து சாப்பிட்டு பார்க்கணுமா?
சூப்பர்.
சும்மா இந்த வீடியோக்காக நாங்கள் சொல்லல, உண்மையாக அந்த தேன் மாதிரி இருக்குது இந்த பழம்.
அதான் செம்பாட்டம் பழம் கொண்டாலே தெரியும்.
அது வட வடகைக்கான ஒரு பிரதானமான ஒரு வளம் மாம்பழம். அந்த அந்த மாம்பழத்தை நாங்கள் இங்கே தாராளமாகவே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மையாகவே மிகவும் நன்றாக இருக்குது. வாங்க தொடர்ந்து போவோம்.
இந்த தொகுதி முழுக்க வந்து பார்த்தா தெரியும், மாம்பழத்தாலேயே மயங்கி விழக்கூடிய மாதிரி இருக்கு அந்த கடையை.
ம் வாங்க.
மாம்பழத்திலே வந்து மாம்பழ வியாபாரத்தில் வந்து இன்றைக்கு அளவில் வந்து மக்கள் செய்து கொண்டிருக்கணும். சிறுவர்கள் பெரியோர்கள் என்ன மிக மகிழ்ச்சியாக வந்து இது வந்து அம்பளவி பழம்னு சொல்கிறது.
மாம்பழம். நீங்கள் அந்த பழங்களை கொஞ்சம் என்னென்ன பழங்கள் இருக்கா சொல்லுங்கள். புது புது விதமான நீளம் இருந்தாதாங்க.
இது அதில் நாங்கள் இப்போ நாங்கள் அதில் வந்து நாங்கள் வந்து முதலாவது கடையில் வேறு வேறு இனத்தை சேர்ந்த மாம்பழங்களை பார்த்துருக்குறோம். இதில் வந்து பாடசாலை மாணவர்கள் விரும்பி சாப்பிடக்கூடிய சேலன் மாம்பழம் மாங்காய் இருக்குது. அதே மாதிரி இது வந்து அம்பலவி பழம் என்று சொல்லப்படுறது. இதுகளெல்லாம் வந்து சரியான சுவையும் இனிப்பும் கூடின பழங்கள்.
தம்பி, இது எங்கே இருந்து கொண்டு வந்திருக்கிறீங்க?
அத்துடன் அடுத்த கடையில் வந்து வடக்கு வடக்குக்கான பழங்களை தவிர்ந்த ஆப்பிள் மற்றது வேறு இலங்கையிலே எல்லா இடங்களிலும் இருந்து கொண்டு வரக்கூடிய வேறு பழங்கள், அதாவது மங்குஸ்தான், ரம்புட்டான் மற்றும் பல்வேறுபட்ட ப பழங்களும் இங்கே விற்பனைக்கு இருக்குது.
உங்களை பார்த்தால் வாழை
நாங்கள் போய் பார்ப்போம் வாங்க.
நாங்களும் இந்த பதிவேற்றத்தை வந்து மிக கடினமான நெரிசலுக்கு மத்தியில தான் எங்களோட உறவுகளுக்கு வந்து நாங்கள் வாழைப்பழங்கள் எல்லாம் இருக்குது, பலாப்பழங்கள் இருக்குது. அதான் இதால
அண்ணன் வணக்கம்.
இப்போ
இந்த சடுகுடு பழம்
நடுவு பழம் இது எங்களுடைய நாட்டில் வந்து கிடைக்கக்கூடிய இந்த பழத்துக்கான முந்திரிய பழம் என்று அழைப்பார்கள். ஆங்கிலத்தில் கிரேப்ஸ் என்பார்கள். வாங்க வாங்க வாங்க, நல்ல கொய்யா பழம் இருக்கு, மங்குசான் இருக்கு.
இது ஒன்று. இதுதான் அந்த சடுகுடு பழம் என்று சொல்லுவாங்க. இது வந்து ஒரு வித்தியாசமான பழம். பாலம் மிகவும் சன கூட்டமாக இருக்குது.
மக்கள் மிக நெரிசலாகவே வந்து மக்களை மக்களை
வாங்க வாங்க வாங்க.
இது வந்து இப்போ நாங்கள் முழுமையான காட்சியை தெரியலாம் இருக்குன்னா மக்கள் வந்து வீட்டை போகிறதுக்காக அவசரம் அவசரமாக இருக்கணும்.
இதுதான் இந்த சடுகுடு பழம்னு சொல்லுவாங்க.
இதில் வந்து மிக உடலுக்கு ஆரோக்கியமான பழம்.
ஆ அந்த சடுகுடு என்று சொல்லி ஒரு புளிப்பும் ஒரு இனிப்பும் சேர்ந்த மாதிரி ஒரு பழம் உண்டு. இதை வந்து ரத்னபுரி அவிசாவளை பக்கத்துல இருந்தால் இதை கொண்டு வராங்க. அதான் இந்த பழமும். இதுவும் பிஎஸ் பழம் தானே. இது வந்து கண்டி, நுவரேலியா போன்ற இடங்களில் வந்து உற்பத்தி செய்யப்படுதோ. தம்பி, இது இலங்கையா? இலங்கை பழமா அண்ணா? இது இலங்கை பழமா? ஆப்பிரிக்கன். ஆனால் இலங்கை பிஎஸ்எம் இருக்குது. அதை பற்றி போகிறோம்.
நாங்கள் வந்த இடத்துல வாய்ஸ் என்ன எதர்ச்சியா வந்து அரவிந்தன் என்று சொல்லி ஒரு பழைய நண்பன் ஒரு கடை வச்சிருக்கிறார். அரவிந்தன் வணக்கம். வணக்கம் வணக்கம். ஆ, என்ன இல்லை வைக்கிறீங்க? ஆ ஏன்னா நேற்றையில இருந்து இருக்கிறீங்களோ? மக்கள் பழக்கடைன்னு சொல்லி தான் இதில் வந்து பெயர் சூட்டப்பட்டிருக்கு. ஆ, இங்கே பாருங்க, இது வந்து இது வந்து இந்தியன் பழங்கள் என்ன இந்தியன்
இது இந்தியன் அங்காள இலங்கையின் பாரியளவு உற்பத்தி இந்த இந்த வருடம்
மற்றது மிக பேஷன் ஃப்ரூட். இது வந்து பேஷன் ஃப்ரூட்ஸ் உறவுகள்.
கொடித்தோடை கொடித்தோடைன்னு சொல்லுவேன் நம்ம இதை.
ஃப்ரூட்.
கொடி கொஞ்சம் எல்லாம் இலங்கையின் ஒரு
மற்றது இது வந்து கருத்த குழுமான். இந்த கருத்த குழுமான் மாம்பழம் கொண்டாலே ஒரு தனிப்பட்ட ஒரு மரியாதையும் இருக்குது, அதுக்கு ஒரு பெரிய மகிமையும் இருக்குது.
யாழ்ப்பாணத்து,
நம்ம மாம்பழ திருவிழாக்களை கூட பெரிய அளவில் கொண்டாடுறாங்க.
அதாவது கருத்த கொழும்பான் என்றால் யாழ்ப்பாணம் தான், யாழ்ப்பாணம் என்றால் கருத்த கொழும்பு தான். அதை தான் இதனுடைய பிரதானமான விடயம். அதுவும் இங்கே வந்து விற்பனைக்கு இருக்கு.
பழ பழத்தொகுதியை நாங்கள் நிறைவு செய்து அடுத்தது வந்து அங்கால இறைச்சி நிறைய இருக்கு.
இல்லை இப்படியே இதுக்கால போவோம். இதை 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 இப்படியே பார்ப்போம். இதை நீங்கள்
ஆ
தலைவர் வணக்கம். பிற தெரியுமே சரியானே
இதில் வந்த இடத்துல சில பழைய நண்பர்கள் கூட இங்கே அந்த அதாவது வந்து ஒரு நான் சொன்ன மாதிரி ஒரு வியாபாரம் வந்து பார்க்காம இந்த மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கணுன்றதுக்காக தான் வந்திருக்கிறோம்.
ஜூட்டி பேர பேர
என்ன
அண்ணா டொம்ஜேசி என்ன விலை?
தொள்ளாயிரம் ரூபா கிலோ. இங்கே பாருங்க, ஒரு கிலோ வெறும் என்ன ஒரு கிலோ சுவைச்சா சுவை தான்.
கிலோ தொள்ளாயிரம் ரூபா. இப்போ ம் இல்லை இலங்கையில் வந்து இப்போ பிரதானமாக வந்து இப்போ உற்பத்தியாக கொண்டு வரையினம் இந்த டொம்ஜேசி மாம்பழம்.
இதை உற்பத்தியாக கொண்டு வரீங்க.
இது நீங்கள் பார்த்துருக்கலாம். ரீச்சாவிலையும் இது சம இது ஒரு பாரிய உற்பத்தியாக இப்போ ரீச்சா ஃபார்மில் மற்றும் பாரிய அளவு ஃபார்ம்களை போட்டு வெளிநாட்டு வாழ் உறவுகளும் இப்போ இந்த உற்பத்தியை இந்த டொம்ஜேசின்ற உற்பத்தியை கூடுதலாக செய்யணும். இது ஒரு கிலோ வந்து தொள்ளாயிரம் ரூபா வில்வாடுது.
இது வந்து தொள்ளாயிரம் ரூபா
வெளிநாட்டு உறவுகள் உங்களுக்கு காணிகள் இருப்புமாண்டா நீங்கள் இந்த டொம்ஜேசி மரத்தை வந்து வைக்க உங்களுக்கு பாரிய வருமானத்தை ஈட்டக்கூடிய மாதிரி இருக்கும்.
வீட்டக்கூடிய மாதிரி
இந்த எங்க சின்ன இது இதை சொல்கிறது
இதான். இது வந்து அந்த இது என்ன பழம்? இது நாட்டு மாம்பழம்.
நாட்டு மாம்பழம்.
இது நாட்டு மாம்பழம்னு சொல்லி அந்த ஏனைய பெரிய பழங்களோட ஒப்படைகளை சிறிய பழம்.
எங்கத்தைய அப்போ
ஒரு ஒரு கிலோ இந்த பழம் வந்து உறவுகளை வந்து முந்நூறுரூவா. இப்போ இன்றைக்கு ஒரு விசேட சேவையாக தான் இது போகுது.
ஓ
சரி,
இதோட முடிச்சு விடுவோம்.
ஓ இனி காணும் என்னால் பண்டு ரச்சி வச்சு எடுத்து
இது கிலோ
இது எவ்வளோ கிலோ போகணும்?
தர்பூசணி நான் சொல்ல வத்தாப்பழம்னு சொல்லுவோம்.
இது வந்து தர்பூசணி என்று சொல்கிறது. இது எத்தனையோ விதமான நோய் தாக்கங்கள்ல இருந்து ஓ வத்த வத்த பழம் ஒன்றுல முல்லைத்தீவு மாவட்டத்திலும் இது அதிகமாக காணப்படுது.
வத்தாப்பழம் இல்லை, அநேகமாக வறட்சியான கா வறட்சியான காலநிலை கொண்ட
இதையும் மக்கள் வந்து ஒரு வாழ்வாதாரத்தை நம்பி அந்த பயிரை செய்தால் இதில் ஒரு பெரிய வருமானத்தை ஈட்டக்கூடிய மாதிரி இருக்கும்.
நிச்சயமாக.
தென்னிலங்கையில் கூடுதலாக இருந்து கொள்முதல் செய்யப்படுது. இந்த உறவுகள் இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். நல்லா இருக்கு. சரி.
சரியோ, ஓகே. இவ்வளோ நேரம் இந்த பழ மார்க்கெட்டை நாங்கள் பார்த்து கொண்டிருந்தாங்கள். நீங்கள் பார்த்துருப்பீர்கள் அனைவரும். அவ்வளோ ஒரு சன கூட்டத்துக்கு மத்தியில் நாங்கள் இந்த பழ கூட்டத்தை மிகவும் சிரமத்துக்கு மத்தியில் நாங்கள் எடுத்திருக்கிறோம். மிகவும் தரமான பழங்களை மடுச்சந்த மடுவுகளுக்கு கொண்டு வந்து மக்களுக்கு இதை வழங்குகிற வியாபாரிகளை நாங்கள் இங்கே காணக்கூடியதாக இருக்குது. நிச்சயமாக அடுத்த சந்த தொகுதியோடு நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.